உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா? உப்பு என்பது மகாலட்சுமிக்கு இணையானது என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. அத்தகைய மகாலட்சுமிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை சரியாக கொடுக்கும் பொழுது நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வம் வீட்டில் சேரும் என்பது நம்பிக்கை. கடலில் வாசம் செய்யும் மகாலட்சுமிக்கு கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த உப்பானது தாய் வீட்டு சீதனம் போன்றது. குடும்பத்தில் சுபிட்சம் நிலவ கல்லுப்பை வீட்டில் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் சமையலுக்கு கல்லுப்பை பயன்படுத்தினாலும் ஆரோக்கியம் சிறக்கும் என்று அறிவியல் அறிவுறுத்துகிறது. நம் முன்னோர்கள் கூறி சென்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு அர்த்தங்கள் ஒளிந்து கொண்டிருக்கும். எப்போதும் உப்பை நம்முடைய தாய்மார்கள் மற்றும் பாட்டிமார்கள் எல்லாம் அடுப்பிற்கு பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். அடுப்பு எப்போதும் கிழக்கு திசையில் வைத்து மேற்கு நோக்கி பார்க்குமாறு இருப்பது சரியான முறையாகும். நீங்கள் சமைக்கும் பொழுது கிழக்கு திசையை பார்த்தவாறு சமைக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் முதல் சூரிய ஒளிக்கதிர்கள் உங்களுடைய அடுப்பின் மீது விழுவது மிகவும் விசேஷமானது. இத்தகைய அமைப்பு உள்ள வீட்டில் செல்வமானது அதிகம் பெருகும். அடுப்பிற்கு பக்கத்தில் வலதுபுறத்தில் இருக்கும் மூலையில் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கும் இந்த கல்லுப்பை வைப்பது சிறப்பு அம்சமாகும். ஜாடியை எப்போதும் தரையில் வைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கல்லுப்பை பிளாஸ்டிக் டப்பாக்களில் போட்டு வைப்பது அல்லது எவர் சில்வர் டப்பாக்களில் போட்டு வைப்பது தவிர்க்கவும். பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் மட்டுமே கல்லுப்பை வைக்க வேண்டும். கல்லுப்பை வெறும் தரையில் அப்படியே வைக்காமல் அதற்கு கீழே ஒரு சிறிய தட்டு அல்லது மரப்பலகை ஏதாவது ஒன்றை வைத்து அதன் மீது உப்பு ஜாடியை வைப்பது முறையாகும். உப்பு ஜாடி வைப்பதற்கு முன் அதற்கு கீழ் பகுதியில் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வையுங்கள். பின்னர் உப்பை ஒவ்வொரு முறை வாங்கும் பொழுது வெள்ளிக்கிழமையாக பார்த்து வாங்குவது சிறப்பு. உப்பு குறைவதற்குள் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு ஜாடியை கழுவக்கூடாது. வியாழன், புதன், ஞாயிறு போன்ற கிழமைகளில் உப்பு ஜாடியை கழுவி சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து மீண்டும் உப்பை நிரப்பி வைத்துவிட வேண்டும். நிரப்பும் பொழுது அதில் 5 ரூபாய் நாணயம் ஒன்றை போட்டு வையுங்கள். இப்படி செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருள் கிடைத்து உங்களுடைய வீட்டில் கடன் இல்லாமல் செல்வமானது மென்மேலும் பெருக வழிவகுக்கும். உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் மட்டுமே எண்ணெய் வைக்க வேண்டும். சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தும் எண்ணெய் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் என்று எந்த எண்ணெயாக இருந்தாலும் அதனை உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே வைக்க வேண்டும். உப்பு ஜாடியை தனியாகவும் எண்ணெயை தனியாகவும் பிரித்து வைக்கக்கூடாது. அப்படி பிரித்து வைத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படும். எனவே இரண்டையும் ஒன்றாக பக்கத்தில் வைத்து அதனை எப்போதும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். வீட்டில் செல்வமானது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பன்மடங்கு பெருகும்.